மாறாதவர்.
அவர் என்றென்றைக்கும் மாறாதவர்.
இயேசு சொன்னார், கடைசி நாட்களிலே இந்த உலகத்திலே என்ன சம்பவிக்க போகிறது?
இயேசு சொன்னார், கடைசி நாட்களிலே இந்த உலகத்திலே என்ன சம்பவிக்க போகிறது?
இயேசுவிடத்துல வந்து சீடர்கள் இப்படியா கேட்டார்கள், ஆண்டவரே, இந்த உலகத்திலே உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளம் என்று சொல் என்று கேட்டு கேட்கும் போது
இயேசு இடத்துல வந்து சீடர்கள் இப்படியாக கேட்டார்கள், ஆண்டவரே, இந்த உலகத்திலே உங்களோட வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் என்ன அடையாளங்கள் என்று கேட்கும் போது அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொன்னார், கடைசி நாட்களிலே யுத்தங்கள் உண்டாகும், கொள்ள நோய்கள் உண்டாகும், பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், பஞ்சங்கள் உண்டாகும்.
அப்போது இயேசு சொன்னார், கடைசி நாட்களிலே யுத்தங்கள் உண்டாகும், கொள்ள நோய்கள் உண்டாகும், பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும், பஞ்சங்கள் உண்டாகும். இப்படியாக பூமி முழுவதுமே
இப்படியாக பூமி முழுவதுமே
இன்னைக்கு காரியங்கள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இந்த காரியங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
இயேசு சொன்ன வார்த்தை, பைபிளில் இயேசு சொன்ன வார்த்தை
இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை அப்படியாகவே நிறைவேறி கொண்டிருக்கிறது.
அப்படியே நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. இயேசுவோட வார்த்தை மாறாத வார்த்தை,
இயேசு கிறிஸ்து வார்த்தை மாறாத வார்த்தை, நித்தியமுள்ள வார்த்தை,
நித்திய உள்ள வார்த்தை, ஜீவன உள்ள தேவன் எழுதப்பட்ட வார்த்தைகள்,
ஜீவன் உள்ள தேவன் எழுதப்பட்ட வார்த்தைகள், சத்தியமுள்ள வார்த்தைகள், தரையில விழாத வார்த்தைகள்.
சத்தியம் உள்ள வார்த்தைகள், தரையில விழாத வார்த்தைகள். வானமும் பூமியை ஒழிந்து போவோம்.
வானமும் பூமியை ஒளிந்து போகும்.
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள்
இந்த பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் அது ஒளியாத வார்த்தை, அழியாத வார்த்தை,
அது ஒழியாத வார்த்தை, அழியாத வார்த்தை, மனிதனுக்கு மீட்ப மீட்கக்கூடிய ஒரு வார்த்தை,
மனிதனை மீட்கக்கூடிய வார்த்தை,
மனிதன் பாவத்தை மன்னிக்கக்கூடிய வார்த்தை.
மனிதனை பாவத்தை மீட்கக்கூடிய வார்த்தை.
இந்த கடைசி நாட்களிலே நம்ம வந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த கடைசி நாட்களிலே நம்ம வந்து கொண்டிருக்கிறோம்.
சகோதரனே, சகோதரியே, சிந்தித்து பார்.
சகோதரனே, சகோதரியே, சிந்தித்து பார்.
இந்த இரவு மரணம் உன்னை சந்தித்தா
இந்த இரவு உன்னை மரணம் சந்தித்தால்
உன்னுடைய ஆத்மா எங்கே புறப்படும்?
உன்னுடைய ஆத்துமா எங்க போடப்படும்?
காலம் செல்லாது.
காலம் செல்லாது.
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு கிறிஸ்து வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தர் வரப்போகிறார்.
கர்த்தாதி கர்த்தர் வரப்போகிறார்.
மகிமை உள்ள தேவன் வரப்போகிறார்.
மகிமை உள்ள தேவன் வரப்போகிறார்.
இன்றைய ரட்சண நாள், இன்றைய ரட்சண நாள்.
இன்றே இரட்சகனால், இன்றே இரட்சகனால்
உன் பாவத்தை மன்னிக்க இயேசு ஒருவரே வந்திருக்கிறார்.
உங்களோட பாவத்தை மன்னிக்காகவே இயேசு கிறிஸ்து வந்தார்.
உன் அக்கிரமங்களை மன்னிக்க இயேசு வந்திருக்கிறார்.
உங்களுடைய அக்கிரமங்களை மன்னிக்க இயேசு கிறிஸ்து வந்தார்.
உன் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட இயேசு வந்திருக்கிறார்.
உங்களோட பிரச்சனையை முடிவு கட்ட இயேசு கிறிஸ்து வந்திருக்கிறார்.
மனிதன் பிறக்கிறதோ பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதோ மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
மனிதன் பிறக்கிறதோ பின்பு நியாய தீர்ப்பு அடைவதோ மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது.
இந்த பூமியை நடமாடுகிற ஒவ்வொரு மனிதனும்
இந்த பூமியில் நடமாடுகிற ஒவ்வொரு மனிதனும்
தேவன் ஒரு நியாய தீர்ப்பு எழுதி வைத்திருக்கிறார்.
தேவன் ஒரு நியாய தீர்ப்பு எழுதி வைத்திருக்கிறார்.
எல்லா மனிதர்களும்.